அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் பதினெட்டாவது பாடலை பார்க்க இருக்கின்றோம். ஒடுங்கிடுங்காலம் தோன்றினவடையே ஒடுங்கினும் என்று உரைப்பதனால் ஒடுங்கிய காலம் சத்தியவாதிக்கு ஒடுங்கும் இவ்வுடல் தன் மாத்திரையில் ஒடுங்கிடகாலம் சத்தியவாதி ஒடுங்கும் இவ்வுடல் சத்தியமாய் ஒடுங்கிடும் காலம் உடல் இங்கு வீழ்ந்தால் ஒடுங்கினது இல்லை என்று உணர்வாய். அதாவது இந்த பாடலின் முதலடியாகிய ஒடுங்கிடும் காலம் தோன்றினவடையே ஒடுங்கிடும் என்று உணர்வாய். அதாவது வேத ஆகமங்கள் உபனிஷத்துக்கள் எல்லாம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இந்த உலகமாக இருந்தாலும் சரி, இந்த உடலாக இருந்தாலும் சரி, அதாவது இந்த உலகம் பிரளய காலத்தில் சூக்கும், அதாவது இறைவனிடத்திலே ஒடுங்கும் என்று கூறுவார்கள். அல்லது சூக்கும உருவத்திலே போய் ஒடுங்கும் என்று கூறுவார்கள். அதாவது இந்த உலகம் எங்கிருந்து வந்தது என்றால், அந்த நித்திய பொருளிலிருந்து இந்த உலகம் உற்பத்தியானது. மீண்டும் ஒரு கால் பிரளயம் ஏற்படும் பொழுது இந்த உலகம் அழிந்துவிடும், அல்லது இந்த உலகம் மறுபடியும் அந்த நித்திய பொருளுக்குள்ளேயே போய் மறைந்துவிடும். மீண்டும் இன்னொரு முறை இந்த உலகம் தோன்றும். சில காலம், அதாவது பல பல ஆயிரம் வருஷங்கள் இருக்கும். மறுபடியும் இந்த உலகம் அந்த நித்திய பொருட்கள் போய் ஒடுங்கிவிடும் என்பதான கருத்து ஆகமங்களிலும் வேதங்களிலும் இருக்கின்றன, அல்லது வேதங்கள் சொல்லுகிறது. அதைத்தான் இங்கு சொல்கிறார். ஒடுங்கிடும் காலம் என்பது பிரளய காலத்தில் தோன்றிய வடைய என்று தோன்றிய இடத்திலேயே, அதாவது அந்த நித்திய பொருளா பொருளாகிய பிரம்மத்திலேயே ஒடுங்கிடும் என்று உரைப்பதனால். ஆக எவை உரைக்கிறது என்றால் அந்த வேத ஆகமங்கள் சொல்லுகிறது. எதை சொல்லுகிறது என்றால் ஒடுங்கிடும், அதாவது இந்த உலகம் அதிலேயே போய் அந்த நித்திய பொருளிலேயே போய் ஒடுங்கிவிடும் அல்லது மறைந்துவிடும், கரைந்துவிடும் என்று சொல்லுகிறது. ஆக இந்த கருத்தை தான் முதலடி சொல்லுகிறது. இரண்டாவது அடி, ஒடுங்கிய காலம் சத்தியவாதிக்கு ஒடு ஒடுங்கும் இவ் உடல் தன் மாத்திரையில்.
அதாவது இங்கு ஒடுங்கும் காலம் என்பது பிரளய காலம், சத்தியவாதி என்பது சித்தாந்திகள், ஒடுங்கும் இவ்வுடல் தன்மாத்திரையில், தன்மாத்திரை என்பது அந்த சூக்குமம் அல்லது நித்தியம் என்று கூட புரிந்து கொள்ளலாம். ஆக பிரளய காலத்திலே இந்த உடம்பானது எங்கே போய் ஒடுங்கும் என்றால் தன்மாத்திரை என்க சூக்குமமாகிய ஆன்மாவிலே போய் ஒடுங்கிவிட வேண்டும். அல்லது மிகச்சரியாக ஆன்மா இல்லை என்று சொன்னால் கூட அவர்கள் சூக்குமம் என்று சொல்வார்கள். சுலா சரீரம், சூக்கும சரீரம், காரணம் சரீரம். ஆக கண்ணுக்கு தெரியாத, கண்ணுக்கு தெரியக்கூடிய இந்த உடல் கண்ணுக்கு தெரியாத எங்கு இந்த உடல் உற்பத்தியானதுக்கு எது காரணமாக இருந்ததோ அந்த அருவமாகிய அந்த ஆன்மாவிலிடத்திலே இந்த உடல் போய் ஒடுங்கிவிட வேண்டுமே என்று வேதம் ஆகமம் சொல்லி இருக்கிறதே என்பதை ஞாபகப்படுத்தி அந்த சித்தாந்திகளிடம் கேள்வி வைக்கிறார். அதாவது சித்தாந்திகள் ஆகமத்தில் சொல்லி இருக்கிறபடி அருவப்பொருளிலிருந்து உருவம் வர வேண்டும். பின்பு இந்த உருவம் அழிகின்ற போது மறுபடியும் போய் அந்த அருவத்திலேயே எப்படி உலகம் எப்படி அருவத்திலேயே போய் கரைந்து விடுகிறதோ, அதே இல்லாமல் போய் விடுகிறதோ இந்த உலகம், அதே மாதிரி இந்த உடலும் இல்லாமல் போய்விட வேண்டுமே. ஏன் இந்த உடம்பை விட்டு ஆன்மா தனியாக பிரிந்து அது தனி அருவ அருவப்பொருள் தனியாக போய்விடுகிறது, உருவப்பொருள் தனியாக போய்விட்டு இறந்து விடுகிறார்களே, இதை எப்படி முத்தி என்று சொல்லுகிறீர்கள்? நியாயமாக பார்த்தால் ஒடுங்கும் காலத்திலே இந்த உடம்பானது அந்த ஆன்மாவிலே கரைந்து விட வேண்டுமே. கரைந்து இந்த ஆன்மா, அதாவது எங்கிருந்து வந்ததோ அங்கேயே போய் கரைந்து விட வேண்டுமே, அதாவது இல்லாமல் போய்விட வேண்டுமே. ஏன் உடம்பு தனியாக இறந்ததுக்கு அப்புறம் கிடக்குது? அந்த நிலையை உடம்பை எங்கே விட்டுட்டு இறந்தாலும் அதை முத்தி என்று சொல்லுகிறீர்களே, உங்கள் கோட்பாடு படி இந்த உடலானது அந்த அருவத்திலே போய் ஒடுங்கிவிட வேண்டுமே என்று கேட்க கேட்பது வகையிலே இந்த வரியை அமைத்திருக்கிறார். அடுத்தது, ஒடுங்கின காலம் சத்தியவாதி ஒடுங்கும் இவ்வுடல் சத்தியமாய். ஆக இந்த வரி வேதாந்திகளை நோக்கியதாக இருக்கிறது. அதாவது ஒடுங்கும் காலம் என்பது பிரளய காலம், சத்தியவாதி என்பதும் இங்கே அந்த நித்திய பொருளை பற்றி விசாரிக்கிறவர்கள், நித்திய அனித்தியம் என்று. ஆக மேல்வரியில் கூட நித்தியம் அனித்தியம் என்று அவர்களும் விசாரி, அதாவது சித்தாந்திகளும் நித்தியம் எது அனித்தியம் எது என்று விசாரிப்பார்கள். அவர்கள் நித்தியத்தை எது என்று மூணு பொருள் நித்தியம், இந்த உலகம் அனித்தியம் என்று சொல்லுவார்கள். அங்கேயும் அதே கேள்விதான். நித்தியத்திலிருந்து அது, அதாவது நித்தியமாக ஒரு பொருள் இருக்கிறது என்று ஒவ்வொருவரும் சித் சித்தாந்திகள் மு முப்பொருள் நித்தியம் என்று சொல்லுவார்கள். வேதாந்திகள் ஒரே ஒன்று பிரம்மம் ஒன்றே நித்தியம் என்று சொல்வார்கள். ஆக இங்கே ஆக இப் இதுதான் மறுபடியும் மறுபடியும் நித் நித்திய பொருளிலிருந்து அனித்தியமாகிய இந்த உடம்போ உலகமோ வ வருகிறது என்று சொன்னால் மறுபடியும் இது அங்கேயே போய் ஒடுங்கிவிட வேண்டும் என்று வேதாந்தம் சித்தாந்தம் இரண்டுமே ஒப்புக்கொள்கிறது. ஆனால் இந்த உடல் விஷயத்தில் மாத்திரம் அவர்கள் உடல் தனியாகவும் ஆன்மா தனியாகவும் பிரிகின்ற போது இந்த உடல் மறுபடியும் ஆன்மாவிலிருந்து உடல் வந்தது, மீண்டும் உடல் இந்த ஆன்மாவிலே போய் ஒடுங்காமல் தனித்தனியாக விட்டு போவதை விட்டு போவதை பரவாயில்லை, அதுவும் முத்திதான் என்று சொல்லுகின்ற அந்த கருத்தை தான் இவர் கேள்வி எழுப்புகின்றார். சரி, மூன்றாவது வரியை பார்ப்போம். ஒடுங்கிடும் காலம் சத்தியவாதி ஒடுங்கும் இவ்வுடல் சத்தியமாய். ஆக ஒடுங்கிடும் காலமாகிய அந்த இறந்த உலகம் ஒடுங்கிய காலம் அல்லது இந்த உயிர் மனிதன் இறந்த காலத்திலே சத்தியவாதி ஒடுங்கும் இவ்வுடல் சத்தியமாய். அதாவது சத்தியமாய் என்பது இந்த சத்திய பொருளிலே போய் ஒடுங்கி இருக்க வேண்டும். சத்திய பொருளாகிய என்றும் நித்தியமாக இருக்கக்கூடிய பிரம்மமோ அல்லது உடலுக்கு இந்த ஆன்மாவிலேயோ போய் இந்த உடல் ஒடுங்கி இருக்க வேண்டுமே என்பதை இங்கே கேள்வி எழுப்புகின்றார். அதுக்கு அடுத்த வரியாக ஒடுங்கிடும் காலம் உடல் இங்கு வீழ்ந்தால் ஒடுங்கியது இல்லை என்று உணர்வாய். ஆக இங்கே நாலாவது வரியிலே ஒடுங்கிடும் காலம் என்பது அந்த இறுதி காலத்திலே உடல் இங்கு வீழ்ந்தால், நான் முன்பு சொல்லி போகிறது போல உடலை இங்கு விட்டுவிட்டு ஆன்மா தனியாக பிரிந்து போய்வதை தான் இங்கே உடல் விழுந்தது என்று சொல்கிறார். உடல் இங்கு விழுந்தால் ஒடுங்கியது இல்லை என்று உணர்வாய். ஆக ஒடுங்கு ஒடுக்கம் உற்பத்தி என்கின்ற அந்த கோட்பாடிலேயே இது வரவில்லை என்பதைத்தான் ஒடுங்கியது இல்லை என்று கூறுகின்றார். ஆக இந்த பாடல் ஏன் என்ன கருத்து இங்கே சொல்ல வருகிறது, இதனுடைய அவசியம் என்ன என்று கேட்டால், இந்த உடம்பை ஒளி தேகமாக மாற்றாமல் ஒரு உருவமாகவே அப்படியே இந்த உடலை விட்டுவிட்டு ஆன்மா தனியாக பிரிந்து போகின்ற அந்த முறைமையையும் முக்திதான் என்று சொல்லக்கூடியவர்கள் சொல்லக்கூடியவர்களை பார்த்து இவர் கேட்கின்றார், உங்களுடைய கோட்பாடே உலகம் உற்பத்தி மறுபடியும் பிரளயத்தை பற்றிய கோட்பாடிலேயே நித்திய பொருளிலிருந்து அனித்தியம் உருவாவதும் பின்னே அனித்திய பொருள் நித்தியத்துக்குள்ளே போய் ஒடுங்குவதும் தானே சரி. அப்படியானால் இந்த உடம்பு வருவதற்கான ஆன்மாவிலிருந்து இந்த உடம்பு வந்தது, வளர்ந்தது, மீண்டும் அப்படியானால் இந்த உடம்பு மறுபடியும் ஆன்மாவிலே போய் ஒடுங்கி தானே ஆக வேண்டும். ஆனால் ஆன்மா தனியாகவும் உடல் தனியாகவும் பிரிந்து இற இறக்கின்றவர்களை முத்தி அடைந்து விட்டார்கள் அல்லது முத்தி சாதனத்திலே பூர்த்தி அடைந்து விட்டார்கள் என்று சொல்வது முரண்பாடாக இல்லையா? ஆகவே என்று கூறி இவர் தன்னுடைய கருத்தை என்ன சொல்லுவதார் என்றால், இந்த தேகத்தை ஒளி தேகமாக மாற்றிக்கொள்வதுதான் முழுமையான முத்தியே தவிர உடம்பை விட்டுவிட்டால் முத்தி கிடையாது என்கின்ற கருத்தை எடுத்து சொல்ல வருகின்றார். இதையே தான் வள்ளல் பெருமானும் சொல்லுவார்.
இறந்தால் மீண்டும் பிறந்து தான் ஆக வேண்டும். ஆகையினாலே இரவா மீண்டும் எல்லாரும் பிறவாமை கேட்கும்போது இவர் இரவாமை கேட்டார். ஏனென்றால் இறந்தால் பிறந்து தான் ஆக வேண்டும். ஆகவே உடலை ஒளி தேகமாக மாற்றிக்கொள்ளாமல் மாற்றிக்கொள்ளாமல் இருப்பது முத்தி ஆகாது. உடம்பை ஒளி தேகமாக மாற்றுவது தான், அல்லது இந்த உடம்பை ஆன்மாவிலே போய் ஒடுக்கி உடம்பு பூமியிலே விழாத வண்ணம் செய்து கொள்வதுதான் முழுமையான முக்தி என்கின்ற கருத்திலே ஆசிரியரும் vallalarும் ஒத்துப்போகிறதை உற்று கவனிக்க வேண்டும். இனி அடுத்த பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.